தனுசு ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத காலகட்டத்தில் ஒரு திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பண வரவுகளும் உத்தியோக உயர்வுகளும் ஏற்படக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உதயமாக போகுதுங்க. வெகு நாட்களா இந்த மாதிரியான நிகழ்வுக்கு தான் வெகு நாட்களா நீங்க காத்திருந்தீங்க. அந்த நிகழ்வுகள் ஏதோ ஒரு விதத்துல உங்களை வாய்ப்பு வாய்ப்பானது வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உதயமாக போகுதுங்க. இது எதுக்காக உங்களுக்கு எடுத்த உடனே இந்த வார்த்தைகளை சொல்றேன் அப்படின்னாக்கா, இந்த ஒரு வார்த்தைக்காக தான் வெகு நாட்களா காத்திருந்தேன் சாமி அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வார்த்தையை முன்னா நடக்கக்கூடிய நிகழ்வுகள் முன்னாடியே சொல்லணுன்றதுக்காக தான் சொல்லி வந்திருக்கேன். ஏன் என்ன காரணம்னாக்கா, இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில அடிமேல் அடி இடிமேல் இடி அப்படின்ற மாதிரியான வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நாலு பேரை வாழ வைக்கக்கூடிய நபர்களாக தான் இருந்துட்டு இருப்பீங்க. யாருக்கும் நீங்க தீங்கு விளைவித்த மாதிரியோ மற்றவர்களின் குடும்பத்துக்கு பாதகம் செய்யக்கூடிய அமைப்புல இருக்க மாட்டீங்க. ஏன்னா குருவின் காரகத்துவத்திலே பிறந்த நீங்க நாலு பேர்த்துக்கு நீங்க நல்ல ஆலோசனைகளும் நல்ல ஒரு எடுத்துக்காட்டுமா இருக்கக்கூடிய நபர்களா நீங்க இருந்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு ஏழு வருட காலமாவே குடும்பத்துல ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷங்கள் கிடையாது. எது செய்தாலும் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுன்ற மாதிரி நான் சாதாரணமாக கொஞ்சம் லைன் சொல்லி முடிச்சிருக்கேன். ஆனால் இதுக்கு மீறி வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு இது மாதிரியான பிரச்சனைகள் சந்திக்கிறது, வண்டி வாகனத்துல போய் கீழே மேலே விழுந்து சிராய்ப்பு காயங்கள் ஏற்படுறது, மிகப்பெரிய லெவலில் மருத்துவ செலவுகளை சந்திக்கிறதுன்ற மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. என்ன காரணம் சார், நான் மட்டும்தான் இந்த உலகத்துல இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னா, என்னை சார்ந்த எல்லாருமே இப்படிதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா, என்ன காரணத்தினால இவ்வளோ பெரிய கர்மாவை நான் சுமந்தேன் அப்படின்னு கேட்கக்கூடிய உங்களுக்கு ஒரே ஒரு விளக்கங்கள் கொடுக்க விரும்புகிறேங்க. தெளிவாக சொல்ல வரேங்க, ஒரு மனிதன் முன் ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியம் செய்திருந்தானோ தெரியாது. ஆனா அந்த பாவத்தின் தொகுப்புகளை இந்த ஜென்மத்தில் கழிக்கிறதுக்காகவே இந்த ஜென்ம பிறப்புகளை ஒவ்வொரு உயிரினமும் எடுத்துட்டு இருக்கோம். அதுல மனித பிறவியான நம்மளும் அப்படிதான். அப்படிப்பட்ட நபருக்கு முன் ஜென்மத்தில் நாம் செய்த ப பெரிய பயன் தொகுப்புகளை இந்த ஜென்மத்தில் கழிக்கக்கூடிய காலகட்டங்கள் ஏழரை சனிக்கான காலகட்டங்கள். அப்ப ஏழரை சனி ஒரு மனிதனை தொடும் காலகட்டத்தில் இதை மாதிரியான கஷ்டங்களை சந்தித்தே தீருன்றதான் உங்களுடைய எழுதப்பட்ட விதி. அதனால உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் நடந்தது உண்மைதான். அதை ஒன்றும் அதெல்லாம் நினைச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தூக்கம் கூட வராதுன்றது, தூக்கம் இல்லாமல் அலைந்த காலகட்டங்கள்லாம் போயிடுச்சுங்க. திடீர்னு நல்ல ஒரு உத்தியோகத்துல இருந்திருப்பீங்க, வேலை இல்லாம உட்காந்துருப்பீங்க, அகல பாதாளத்துல கொண்டு போய் தள்ளியிருப்பீங்க. எப்படிதான் கடன் வந்ததுன்னே தெரியாது, மிகப்பெரிய லெவல்ல கடன்கள், சொத்து சுகத்தெல்லாம் வித்து எல்லாமே வேலை செஞ்சிருப்பீங்க, சொந்த பந்தெல்லாம் உங்களை விட்டு விலகி ஓடி இருக்கும், கணவன் மனைவி உறவுகள்லாம் பிரிஞ்சு போயிருப்பீங்க. இது எல்லாமே போட்டு குடும்பத்தை அழுத்தி உங்களோட மிகப்பெரிய ஒரு திடீர் ஒரு இன்னொரு கட்ட லெவலுக்கு கொண்டு போய் அகல பாதாளத்தை தள்ளி இருக்கணும்னு இருந்தீங்க.
ஆனா அந்த கா அந்த பாதாளத்தெல்லாம் தள்ளி முடிஞ்சு உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்ட நகர்வை நோக்கி வந்துட்டீங்க. ஏன்னா இது வந்து வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாங்க. இந்த வாழ்க்கைன்றது ஒரு கடிகார சுற்றுன்றதை நீங்க எடுத்துங்க. மேலே உள்ள முள்ளு கீழே வந்தே தீரணும், கீழே உள்ள முள்ளு மேலே போயே தீரணும். அப்ப நீங்க கீழே வந்துட்டீங்க. இதுக்கு பிறகு அடுத்த முப்பது வருட காலம் மேலோக்கி போகக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு. அது மட்டும் போதாதுன்னு பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய யோகம் இந்த ஆண்டுல தொடங்கியிருக்குங்க. அது என்ன அப்படின்னாக்கா, தன்னோட ராசிநாதனாவையும் குரு பகவானா வந்து ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் என்னைக்கு நின்று தசை நடத்துறாரோ அவனுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் அந்த மனிதனானது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ஆஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்கின்றதா அவங்களோட ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க. அப்போ பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த யோகத்துல இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்திலே தொடங்கிருச்சுங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாத காலகட்டம் வரலுமே இந்த யோகம் இருந்துட்டு இருக்கு. அதனால தனுசு ராசி அன்பர்களுக்கு கடந்த ஏழு வருட காலமா நடைபெறாம இருந்த திருமண வாழ்க்கை, முக்கியமா திருமணத்தை குறிக்கிறேங்க. உங்க ஜாதகத்தில் தார தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், எந்த வித தோஷம் வேணாலும் இருந்துட்டு போட்டுங்க. அப்படி எந்தவித தோஷங்கள் இருந்துட்டாலும் கூட உங்களுக்கு தெளிவா சொல்ல விரும்புங்க, இந்த மாத காலகட்டத்துல நீங்க ஏதோ ஒரு பெண்ணை பாக்குறீங்க, பிடிச்சிருச்சு, நிச்சயிக்கப்பட்டு திருமணம் பண்றீங்கன்னா கண்டிப்பா திருமணம் பண்ணீங்கன்னா அடுத்தது அறுபத்தைந்து வருட காலகட்டங்கள் அந்த கணவன் மனைவியுடைய பிரிவுகள் இல்லாத வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைகள் உருவாகும். அதே திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா குழந்தை பேருக்காக காத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல குழந்தை தரிக்கும். அந்த பிள்ளை செல்வத்தினால மிகப்பெரிய மன சந்தோஷத்தை ஏற்படுத்திக்குவீங்க. வெகு நாட்களா வீடு கட்ட முடியலையேன்னு க காத்திருந்தீங்கன்னா இந்த மாத கால இந்த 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 காலகட்டத்திலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்குள்ளார ஒரு புதுமையான வீடு மனை வாசல் கட்டி குடிபெயர்த்துக்கான ஒரு காலகட்டங்களும் இந்த நேரத்தில் உதயமாக போகுதுங்க. அதனால நீங்க எதுவும் கவலையே கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாது. உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உதயமாயிடுச்சுங்க. அதனால இன்றைய தேதியிலிருந்து குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்வதற்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிச்சு. இந்த மாத காலகட்டத்திலேருந்து நீங்க எது வேணாலும் எடுத்து பாருங்க. தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சது சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உதயமாக போகுது. முக்கியமா வேலை வாய்ப்பே இல்லையே அப்படின்னு எதுங்கி காத்திருந்தவங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாயிடுச்சுங்க. சார் நாங்கள் எப்படியோ ஒரு நல்ல உத்தியோகத்தில் இருந்தேன் சார், வேணா நான் தான் விட்டுட்டு வந்தேன், அதுக்கப்புறம் இன்னொரு வேலைக்காக நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இந்த வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற மாதிரி ஏங்கிட்டு இருக்கேன், இந்த கிடைக்குமான்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நிரந்தரமான ஒரு உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது முக்கியமாக இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் போய் வசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகளும் உங்களோட வாழ்க்கையில இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதனால தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு அளவுக்கு வளர்ச்சி பெற போறீங்க. சார் தொழில் செய்துட்டு இருந்தேன் சார், எப்படி தான் கீழே போனேன்னு தெரில, திடீர்னு ஒரு நல்ல பிஸ்னஸ் தான் செய்துட்டு இருந்தோம், அகல பாதாளத்தில் போய் உட்காந்துட்டேன், கையில் உள்ளதெல்லாம் போட்டு இப்போ ஏமாந்துட்டேன், இழந்துட்டேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் தெளிவாக சொல்ல வரேங்க. அருகில் உள்ள ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க.
எடுத்து பார்த்துட்டு, சார் நான் இந்த நேர காலங்களில் தொழில் செய்யலாமா செய்யக்கூடாதா, நான் சொந்த தொழில் தான் செய்யறதுக்கு யோகம் இருக்கா, தனியார் துறைக்கு தான் வேலைக்கு போகணும், அரசு உத்தியோகத்துக்கு போகணும், அயல்நாட்டுக்கு தான் வேலைக்கு போகணும், என்ன தொழில் செய்யணும் செய்யக்கூடாது, இதை மட்டும் பார்த்து எனக்கு தெளிவான ஒரு விளக்கத்தை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி மட்டும் நீங்கள் கேட்டுட்டு உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் ஒரு தடவை தொட்டு பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு பிறகு நீங்கள் எந்த லைனில் போகன்றது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயணிச்சிங்கன்னா பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள் பஞ்சுமெத்தையாக இருக்கக்கூடிய காலகட்டம் உதயமாக போகுது. அடுத்த முப்பது வருட காலகட்டத்தை உங்களோட வாழ்க்கையில் கடந்த கால நிகழ்வுகள் மாதிரி ஒருபோதும் உங்களோட வாழ்க்கையை எட்டி பார்க்காதுன்றீங்க. எதிர்கால வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்க போது, நலமாக இருக்க போது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.
தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ தனுசு ராசிக்கு அதிபதி யார்? குரு பகவான். குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு பார்த்தா கோடி நன்மை. குரு தான் எப்பயுமே உங்கள் ராசிக்கு அதிபதி. அந்த குரு இந்த மாசத்துல உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக உட்காந்துருக்கிறார். ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட குரு பகவான் வந்து ஒரு வீட்டிலிருந்து ஒரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். அந்த குரு தான் இப்போ உங்களுக்கு ஏழுல இருக்கிறார். ஏழாம் இடத்துல குரு இருந்தால் அதுக்கு பேர் வந்து கலஸ்திர குரு, அதாவது மாங்கல்யத்துக்கு சம்மந்தப்பட்ட இடம். பொதுவாகவே பார்த்தா ஒருத்தருக்கு கல்யாணம் எப்போ நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எப்போ வருதுன்னா, குரு வந்து பார்வைப்பட்டாதான் கல்யாணம் நடக்கும். குரு வந்து பார்வை பார்க்கலன்னா கல்யாணம் நடக்காது யாருக்கா இருந்தாலும். நிறைய பேர் நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்குறோம். திருமணமெல்லாம் பேசி முடிச்சு தட்டத்துக்கு தாலி வந்து தவிழ்ந்து போகிறதும் பார்த்துருக்குறோம், பத்திரிக்கை அடித்து கிழிச்சு போகிறதும் பார்த்துருக்குறோம், இன்னாருக்கு இன்னாருன்றதை முடிவு பண்ணி அதை தள்ளி போகிறதும் பார்த்துருக்குறோம். அப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தா அதிபதி குரு பகவான் உங்களுக்கு கலஸ்தர ஸ்தானத்தில் இருக்கிறார். உங்க ராசிக்கு ஏழுல குரு இருக்கிறாரு. குரு உங்க ராசி ஏழாம் இடமா பார்க்கிறார். அப்படி பார்த்தா மற்ற கிரகங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்வை மட்டும்தான். ஆனால் குரு மட்டும்தான் அப்படி இல்லை. இருக்கும் இடத்துக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் பலன் செய்வார். அப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து உங்க ராசியை கரெக்டாக பார்த்தா ஏழாம் இடமா பார்க்குறாரு. அப்போ அதுதான் சொல்லுவாங்க, குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். குரு யார ராசி பார்க்கறாரு? துலா ராசி பார்க்கறாரு, தனுசு ராசி உங்க ராசி பார்க்கறாரு, கும்ப ராசி பார்க்கறாரு. ஏழு அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறாரு. அப்ப இந்த ஐந்தாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானம். அப்போ உங்களோட கூடிய ஜாதகத்துல ஐந்தாம் இடத்துல நீங்க ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சு லக்னம் தான் ஒண்ணு. அந்த லக்னத்திலிருந்து அஞ்சாவது வீட்டுல ராகுவோ கேதுவோ இருந்தா கடுமையான புத்திர தோஷம்.
குருவோ சனியோ இருந்தால் தாமதப்படுத்துவான், ஆனால் கொடுத்துருவான். அது உங்களுக்கு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானமும் அஞ்சாம் இடம் தான். இப்போ இது புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா மாகாளிய அமாவாசை வருது. இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு காலம். இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கறது ஒரு அருமையான ஒரு காலம். வருஷத்துல பார்த்தா மூணு அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. அப்படி பார்த்தா இந்த புரட்டாசி அமாவாசை மாகாளிய அமாவாசை. இறந்தவங்களுக்கு நாம் ஒரு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான அமாவாசை தான் இந்த அமாவாசை. நீங்கள் இறந்தவங்களுடைய ஃபோட்டோ வச்சு ஒரு படையல் போட்டு சாமி கும்பிட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு விரதம் முடிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த இறந்தவங்களே வீட்டுக்கு வந்து சாமியாக வருவாங்க, பிள்ளைங்களா பிறப்பாங்கன்றது ஒரு முன்னோர்கள் நமக்கு வந்து காலகாலத்துக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக இது நடக்கும். ஒன்றாச்சுங்களா? அதே மாதிரி ஏழாம் இடமா உங்கள் ராசி பார்க்கறதுனால திருமணம் வரன் பார்க்கக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா, அதாவது குரு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மாறுறதில்லைங்க. குரு வந்து ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறது ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கு வரலையா? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்களுக்கு மிதுனத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு திருமண வரன் வந்து நல்லா இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட இன்னும் எத்தனை மாதம் இருக்குது? இது வந்து கட்டன்றது வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதம். அப்போ இது செப்டம்பர் மாதங்கும் போது இதில் ஒரு நாலு மாதம், அந்தாண்ட ஒரு ஆறு மாதம், அப்போ இன்னும் ஒரு ஒன்பது மாதம் பத்து மாதத்துக்கு உங்களுக்கு குரு பலன் நல்லா இருக்குது. திருமண வரன் பார்க்குறவங்களா இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு வரன் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால ஒன்பதாம் இடம்ன்றது அதாவதுன்றது தந்தையுடைய இடம், பிதிருஸ்தானம், அது போக பாக்கியஸ்தானம். இப்போ நம்ம கனவு, நம்ம மனசுக்குள்ள ஒரு கனவு இருக்கும், ஒரு கற்பனை இருக்கும். ஏன்னா கனவு காணாத மனசுனே கிடையாது இல்லைங்களா? இப்போ நம்ம மனசுக்குள்ள என்ன என்ன தோணும்? ஒரு வண்டி எடுத்துடலாமா, ஒரு கார் எடுக்கலாமா, தொழில் தொடங்கலாமா, நல்ல படிப்பு எடுக்கலாமா, வெளிநாடு போகலாமா, நாலு காசு இந்த வயசுல சம்பாரிச்சிடலாமா, சொந்த பந்தத்துக்கு முன்னாடி நம்ம சொந்த காலில் நிற்கணும், இது போல் நிறைய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்படி எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா குரு வந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது திருமண யோகம் நல்லா இருக்கும், புத்திர பாக்கியம் நல்லா இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப காரியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கைக்கூடி வரும். இப்போ நிறைய பேருக்கெல்லாம் சொந்த வீடு வாங்கணும், சொந்த மண் வாங்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும், பெயிண்டிங் ஒர்க்கு, கப்போர்டு ஒர்க்கு பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்ய நினைப்பிக்கு பண்ண முடியாத போயிருந்திருக்கும். அது எல்லாமே இந்த மாதம் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுக்கு நீங்கள் இந்த மாதம் பார்த்தா மூணு விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. என்ன மூணு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அஞ்சாம் தேதி மாகாளிய அமாவாசை, இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, இது முதல்ல கொடுங்க, உங்களுக்கு ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகும். ரெண்டாவதுன்றதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினாறாம் தேதி விஜயதசமி, நம்ம செல்ல குழந்தைகளுக்கு ஸ்கூல் அட்மிஷன் போட்டு கட்டான்றது ஸ்கூல் நம்ம ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம். நிச்சயமாக உங்களோட படிப்பு நல்லா இருக்கும்.
மூணாவது பார்த்தா இந்த மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம். அதாவது எந்தெந்த மாசத்துல எது எது செய்யணும் தெரிஞ்சு அந்தந்த மாசத்துல அதை செஞ்சாதான் நல்லா இருக்கும். அதாவதுன்றது வந்து பார்த்தா வெயில் காலத்துல வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடலாம், அது நல்லா இருக்கும். மழை காலத்துல ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கோல்ட் ஆயிடும் இல்லைங்களா? அந்த மாதிரின்றது இடம் பொருள் யாவல் எப்பப்ப எது பண்ணணுன்றது தெரிஞ்சு பண்ணிக்கணும். ஐயப்பனுக்கு நம்ம என்ன பண்றோம், சித்திரை மாசம் கார்த்திகை மாசம் இது மாதிரி நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போறோம். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா கட்டான்றது ஆவணி மாசம் விநாயகருக்கு வந்து உகந்த மாதமா இருக்குது. இந்த மாசம் பார்த்தா பெருமாளுக்கு உகந்த மாசமா இருக்குது. அப்ப எந்தெந்த மாசம் எது எது இருக்குதோ அது நம்ம வந்து வழிமுறை எடுத்துக்கணும். அப்படி பார்த்தா இந்த மாசம்ன்றதை கவிச்சு சாப்பிடாம சனிக்கிழமை விரதம் பிடிச்சி பெருமாளை நம்ம வணங்கிட்டு வந்தா பிடிச்ச தரித்திரம் போகும், நம்ம கஷ்டமெல்லாம் போகும், நம்மளோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயம் இந்த மாசம் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அது உங்களுக்கு வெற்றியாக தான் இருக்கும். ஏன்னா குரு உங்க ராசி பார்க்குறாரு. ரெண்டாவது திருமணத்துக்கு உங்க ராசிக்கு ஏழுல குரு இருக்கிறாரு. ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு குரு இருந்ததை கல்யாணம் பண்ண முடியும். உங்க ஜாதகத்துக்கு வந்து மொத்தத்துல தனுசு ராசிக்கு குரு பார்வை நல்லா இருக்குது. நீங்க பார்க்கறது ஆணுக்கோ பெண்ணுக்கோ குரு பார்வை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி பொருத்தம் இருந்தால் போதும் கல்யாணம் பண்ணலாம். அந்த மாதிரி காலகட்டத்துக்கு இப்ப குரு ஏழாம் இடத்துல கலஸ்தர குருவா இருக்கிறதுனால திருமணத்துக்கு சூப்பரா இருக்குதுங்க. சரிங்களா? அதே அடுத்தது பார்த்தா சனி நாலாம் இடத்துல இருக்கிறாரு. சனி நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால சனி உங்க ராசியை பத்தாம் இடமா பார்க்கிறாரு. சனி பார்வை எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், மூணு ஏழு பத்து. அப்ப சனி பத்தாம் இடமும் உங்க ராசி பார்க்கறதுனால சனி பார்வை உங்க ராசி பட்டாலும் அர்த்தாஷ்டம சனியை பார்க்கிறாரு. அர்த்தாஷ்டம சனியை பார்க்கறதுனால அதாவது என்னன்னா உங்க உங்களோட நேரம் மற்றவங்களுக்கு நல்லா இருக்குது, ஒளியா இருக்குது. உங்க நேரம் உங்களுக்கு இருட்டாக தான் இருக்குது. அமையிற மாதிரி இருக்கிற காரியம் கூட தள்ளி போகுது. ஒரு இடத்துல பணம் கேட்டிருக்கிறீங்க, இன்னைக்கு தந்துறேன் நாளைக்கு தந்துறேன் சொல்லுவாங்க, தள்ளி தள்ளி போகும். வச்சு நகை திருப்ப முடியல, வாங்குற கடனை கட்ட முடியல, தொழில முன்னேற்றம் இல்லை, நாலு காசு சம்பாதிக்க முடியல. மற்றவங்களுக்கு முன்னாடி பார்த்தா மனதளவில் பார்த்தா ஏதோ ஒரு வகையில ஒரு போராட்டத்தை சந்திச்சுட்டு தான் இருக்கிறீங்க. அதனால பார்த்தா உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி இது நடக்கிறதுனால கிட்டத்தட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனிக்கு நம்ம என்ன பண்ணோம்னா திருநள்ளாறு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக திருப்பம் நடக்கும். சரிங்களா? அப்ப இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது செவ்வாய் பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாய் வந்து பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால புத்திர பாக்கியத்துக்கு இந்த மாசம் சூப்பரா இருக்குது. திருமணத்துக்கு குரு பார்க்கிறாரு, புத்திரஸ்தானத்துக்கு செவ்வாய் பார்க்கிறாரு. அப்ப இந்த ரெண்டு கிரகம் பார்க்கக்கூடிய காலகட்டம் குழந்தை பாக்கியத்துக்கு மட்டும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா இந்த மாசம் குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும். புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்புண்டு. குரு ஏழு இருக்கிறதுனால திருமண தடைகள் விலகிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்ப இது போக பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் ஆறாம் இடம் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. நிச்சயமா அதாவது குறிப்பா நீங்க தனுசு ராசியில பிறந்த நீங்க ஒரு பெண்களா இருந்தீங்க அப்படின்னா பெண்ணா இருக்கிறவங்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படும்.
தொழில் மாற்றம் ஏற்படும், தொழிலில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, கைத்தட்டல், பாராட்டுகள் ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக. ஏன்னா சுக்கிரன் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் பிறந்ததுக்கு உண்டான ஒரு அர்த்தம், ஒரு பாக்கியம், ஒரு செல்வம் இந்த மாதம் அமையறதுக்கு வாய்ப்புண்டு. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டான்றது அந்த சுக்கிரன் இருபத்தி மூணு தேதிக்குள்ளார அந்த மாற்றம் கொடுத்துருவார். ஏன்னா இருபத்தி மூணு தேதிக்கு மேலே ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெண்களாக இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும், ஆண்களாக இருந்தீங்கன்னா உங்கள் நேரம் உங்கள் மனைவிக்கோ தாய்க்கோ நல்லா இருக்கும். அவங்க வேலை வாய்ப்பில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பில் ஒரு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக பார்க்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பத்தாம் இடத்துக்கு அதிபதி பத்தாம் இடத்துலேயே உட்கார்ந்துருக்கிறார். இது ஒரு அருமையான யோகம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம், இப்போ ஏழாம் இடமும் பத்தாம் இடம். ஏழாம் இடம்னா மாங்கல்ய ஸ்தானம், பத்தாம் இடம்னா சொந்த தொழில், சுய தொழில் ஸ்தானம். சுய தொழிலுக்கு உண்டான ஸ்தானத்துக்கு அதிபதி சுயஸ்தானத்திலேயே உட்காரும் போது இந்த மாசம் பதினேழு தேதிக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசம் பதினேழு தேதிக்குள்ளார நிச்சயமா உங்களுக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி ஏதாவது ஆரம்பிக்கலாம் செய்யலாம்னா கண்டிப்பா ஆரம்பிங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஏன்னா இப்போ உங்களுக்கு சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். உங்க ராசிக்கு பத்துல சனி பார்க்கறாரு இல்லையா, அஸ் அர்த்தாஷ்டம சனியே பார்க்கறதுனால அந்த சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமா அதாவது ஒரு தொழில் தொடங்குகிறது, ஒரு மண்மனை சார்ந்த விஷயங்களை ஆரம்பிக்கிறது, ஒரு குடுக்கல் வாங்கல், இந்த மாதிரி ஏதாவது அதாவது அதிர்ஷ்டத்தை நம்பாத தன்னுடைய சொந்த முயற்சி மட்டும் நம்புறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமா இந்த மாசத்துல பதினேழு தேதிக்குள்ளார நிறைய மாற்றங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். அப்ப இது போக சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால சுயதொழில் பண்றவங்களுக்கு இந்த மாசம் கண்டிப்பா உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி தொழில கொஞ்சம் நஷ்டமாயிருக்கும், வரவு செலவு கொஞ்சம் தடையா இருக்கும், வரகாசு வராம போயிருந்திருக்கும். அப்ப பண விஷயத்துல கொஞ்சம் மனஸ்தங்கடமெல்லாம் கொடுத்திருந்தாலும் இந்த மாசம் உங்களுக்கு நிச்சயமா பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது ஏன்னா உங்களுக்கு இந்த மாசத்துல மாறாத கிரகம் வந்து பார்த்தா செவ்வாயும் குரு சுக்கிரனும் மாற மாட்டாங்க. சூ அதாவது சூரியன் செவ்வாயும் மாற மாட்டாரு, சூரியன் மாற மாட்டார். இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கெட்டன்றது ஒரே இடத்துலயே இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் ரெண்டாவது பதினொன்னாம் இடத்துல செவ்வாய், பத்தாம் இடத்துல வந்து பார்த்தா சூரியன் இருக்கிறதுனால நிச்சயமா இந்த உடைய கிரக காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக நிறையா சப்போர்ட் கிடைக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.
நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் செப்டம்பர் மாதம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை புனர்பூச நட்சத்திரமும் சித்தேகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் புரட்டாசி மாதம் பிறக்கின்றது.
புரட்டாசி மாதம் தமிழ் மாதங்களில் நமக்கு மிகவும் ஒரு அற்புதமான மாதம். அதாவது இறைவனை எந்தெந்த ரூபங்களில் வழிபட வேண்டும், எந்தெந்த ரூபத்தில் வழிபட்டால் என்ன நன்மை கிடைக்கும், என்ன தீமை கிடைக்கும், நாம் செய்த தொண்டுக்கு, நாம் செய்த சேவைக்கு, நாம் செய்த நற்காரியங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுத்தா போதும். தீய பலனை குறைத்து நற்பலனை கூடுதலாக கொடுக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதற்கிடையில் முக்கியமாக புரட்டாசி ஐந்தாம் நாள் இருபத்தொன்னு ஒன்பது புரட்டாசி ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்வ மகாலய அமாவாசை. இது ஏன் சொல்றேன்னா, இந்த அமாவாசை நேயர்களுக்கு மனதில் பட்டதை, மனதில் நினைத்து கொண்டிருப்பதை வேறு எந்த அமாவாசையும் விட மூன்று அமாவாசை மகா சிறந்தது. இது யாருக்குன்னா, வீட்டில் உள்ள பொருளாதார நிலை, குடும்ப நிலை, சூழ்நிலைகளை அறிந்து யாருமே ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்ணிட்டா இருக்காங்க, எல்லாரும் பண்ண மாட்டாங்க. ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும் அவங்கவுங்களுக்கு. அவ அவளுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். தை அமாவாசைன்னே தெரியாது, மூதையாருக்கு பித்திரு தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும் கூட தெரியாது. அவ்வளவு சூழ்நிலையில இருப்பாங்க. அப்படியும் மக்கள் ஒரு சாரார் இருக்கிறாங்க. அனுபவம், ஐயாவுடைய அனுபவம். அப்ப அப்படியெல்லாம் மறந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மகாலய அமாவாசை. மறந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? ஆடி அமாவாசைக்கு தெரியாது, சித்திரை வரக்கூடிய அமாவாசை தெரியாது, தை அமாவாசைன்னா புரியாது. இதெல்லாம் தெரியாம எதாவது செய்வோம்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த அமாவாசைக்கு பிறகுதான் மகாலய அமாவாசை. மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஐயோ சித்திரையில பண்ணல, வைகாசியில பண்ணல, ஆனியில பண்ணல, ஆடியில பண்ணல, ஆவணியில பண்ணல, இதுலயாவது பண்ணணுமே, இதுலயாவது நம்ம கர்மத்துல முன்னோர்களுக்கு ஏதாவது நம்ம வழிபாடு பண்ணணுமே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி யார் நினைப்பா? ஒரு தொழிலாளி தான் நினைப்பான், ஒரு விவசாயி தான் நினைப்பான். அதே பாரம்பரியத்தில் இருக்கும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதே இரு வேலையா இருக்கிறவங்களுக்கு. அதனாலதான் அந்த இடத்துல முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, மறந்தவனுக்கு மகாலய அமாவாசை. ஒண்ணுமே செய்ய வேண்டாம். காகத்துக்கு எள்ளு, தண்ணீர், நல்லெண்ணெய், தயிர் சாதம், நெய்வேத்தியம் வச்சு கொடுத்தா போதும் காகத்திற்கு. உங்க குலக்கடவுள், குலதெய்வம் அன்னைக்கு இங்க ஒரு திதி யாருக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அந்த மகாலய அமாவாசைக்கு ரொம்ப சிறப்பானது. பித்திருக்களை வணங்குவது, திதி கொடுப்பது. இதுல முக்கியமாக நிறைய சேத்திரம், காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, இப்படி சொல்லக்கூடிய ஆற்றுக்கரை ஸ்ரீரங்கம், ரங்கநாதர் கோவில், அந்த மாதிரி ஆற்று பக்கமா இருக்கிற முசிறி, பவானி, சங்கமித்ரா, கங்கை எல்லா ஆற்று பகுதியிலும் கடல் பகுதியிலும் சேர்ந்த இடத்துல செய்யறது கோடான கோடி மக்கள் செய்வாங்க. யாருக்கு? என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குடும்பம், என் கோத்திரம், எனக்கு வரக்கூடிய சந்ததி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத எண்ணத்தோடு இந்த மகாலய அமாவாசை கும்பிடுவாங்க. காலபுருஷனுக்கு பாக்கியத்துக்கு உடையவர், காலபுருஷனுக்கு ஒன்பது கூடியவர். அப்ப புரட்டாசி மாசம் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த புரட்டாசி மாசம் நீங்க எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அப்ப புரட்டாசியில கண்டிப்பாக புரட்டாசினால கல்வி தடைப்படாது, வெளிநாடு தடைப்படாது. போதுமா? இந்த ரெண்டு ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அப்ப தொழில் தடைப்படாது இல்லை? ஏன்னா கல்வி தடைப்பட்டா தொழில், கல்வி தடைப்பட்டா தான் உங்களுக்கு தொழில் தடைப்படும். அப்ப தொழில் தடைப்படாதுன்னு சொல்லியாச்சு. அப்ப தொழில் நல்லா இருக்கும்போது என்னாகும்? உத்தியோகம் புருஷ லட்சணம். அப்புறம் அடுத்து திருமணத்தை பார்ப்பீங்க. ஆக குழந்தை பாக்கியம், அதுக்கடுத்தது மருத்துவம். கொஞ்சம் ஹீட் உடம்பு, கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. தனுசு ராசிக்காரங்களும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பேச்சுரிமை, எழுத்துரிமை, சொல்லுரிமை, அன்பு, பாசம், நேசம், விடாப்பிடி, கிரிப்னஸ், பிரஸ்டீஜ் அத்தனைக்கு சொந்தக்காரர் தனுசு ராசி. உபய லக்கணம் உபயராசியா இருக்கிறவங்கள்ட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. நல்லா கேட்டுக்கோங்க. நாலு இருக்குது: மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். ரெண்டுமே விடாக்கண்டன் குடாக்கண்டன், ரெண்டுமே கீரியும் பாம்பு மாதிரி. அதனாலதான் தள்ளி தள்ளி நூத்தி எண்பது டிகிரிக்கு ஆப்போசிட்ல வச்சிருக்காங்க. நூத்தி எண்பது டிகிரிக்கு டிகிரிக்கு ஏன் அப்படி வச்சிருக்காங்கன்னா, ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்கக்கூடாது, வெட்டி விடு, கலட்டி விடு அப்படி சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி சேரவே கூடாது. அதனாலதான் எல்லாரும் நம்ம என்ன பண்ணுவோம், ஏழுக்கு ஏழு நல்ல பொருத்தம்டா முடிச்சு கொடுறா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா பாதிக்கப்படுறது யாரு? மற்றவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. பாதிக்கப்படுறது யாரு? மற்றவங்க பாதிக்கப்படுவாங்க. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு இப்ப இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு மிக முக்கியமாக இந்த மாசத்துல நிச்சயமா உங்களுக்கு அறக்கட்டளை, தொண்டு, சேவை, அறக்கட்டளை, தொண்டு, சேவை, கல்வி, பட்டமளிப்பு விழா, பெரிய பெரிய படிப்புகள், பாரிஸ்டர், வெளிநாட்டு படிப்பு எல்லாத்துக்கும் போகலாம். நிர்வாகம், அரசியல், நிர்வாகம் அரசியல் சம்மந்தப்பட்டது எல்லாமே நீங்கள் பண்ணலாம். நல்ல பே நல்ல டைம். திருமணம், புத்திர பாக்கியம், தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறது. ஒரு நாள் இல்லாட்டியும் ஒரு நாள் தனுசு ராசி வெளியே போய் ஆகணும். ஒரு நாள் இல்லாட்டியும் ஒரு நாள் தனுசு ராசி வெளியே போய் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு காலபுருஷனுக்கு தர்மத்தில், காலபுருஷனுக்கு ஒம்பது இல்லை. அப்போ பாக்கியத்தை வாங்கணும்னா எங்கே போகணும்? அப்படி இடத்துக்கு போனால் தான் ஏ the lot of benefit, the lot of profit சொல்கிறோம்ல, அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. அப்போ தனுசு ராசி என்ன செய்யணும்? மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரவங்க மிக கவனமாக இருக்கணும். எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, துன்பப்பட்டீங்க, துயரப்பட்டீங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு.
எல்லா கஷ்டகாலம் முடிஞ்சு போச்சு. இப்போத்தான் வாழ்க்கையில் ஒரு மனுஷனா வரணும்னு நினைக்கிறீங்க. அப்படி வாழ்க்கையில் வருஷம் வரணும்னு நினைக்கும் போது நீங்கள் என்ன செய்யணும்? சுடாமல் உங்கள் வேலையை பாருங்கள். எல்லா செயல்களும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதில் மாற்றுக்கருத்து. உங்கள் தசை பற்றியை பாருங்கள். தனுசு ராசிக்கு என்ன திசை போடுறது மட்டும் தயவு செய்து பார்த்துங்க. குரு திசையில புதன் புத்தி போகக்கூடாது, புதன் திசையில குரு புத்தி போயிடக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். குரு திசையில புதன் புத்தி, புதன் திசையில குரு புத்தி போனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டு பேருமே ஏழுக்கு ஏழு உபயத்துக்கு ஒருவர். அதனாலதான் ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா வகையிலையும் போக்குவரத்துல கவனம், கணவன் மனைவி கவனம், உறவு கவனம், படிப்புல டல்லா போகிறது கவனம். எந்த ப்ராசஸும் ப்ரொடக்டிவிட்டி எடுக்க முடியாது. ஒரு ஃபேக்ட்ரியில் ப்ரொடக்ட் எடுக்க முடியாது. எல்லாமே பிரேக் டவுன் ஆகும், ஃபெயிலியர் ஆகும். இயற்கை சீற்றத்தில் ஃபெயிலியர் ஆகலாம், எல்லா வகையிலும் ஃபெயிலியர் ஆகும். குறிப்பாக நெருப்பு சம்மந்தப்பட்டதில் ஃபெயிலியர் ஆகலாம். இதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நிச்சயமாக தனுசு ராசிக்கு இந்த மாசத்துல ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா உங்களுடைய குரு, உங்க ராசிநாதன் போன தடவை தான் உங்களை எட்டு வரையும் எட்டாம் தேதி வரையும் பார்க்குறார், எட்டு வரையும் பார்க்குறார். அதுக்கடுத்து கொஞ்சம் கம்மி தான், அதுக்கடுத்து பார்க்கறது குறைவு தான். அதனால தயவு செய்து கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு மேற்கொண்ட உங்களுக்கு வேண்டிய தொழில், உங்களுக்கு ரிலேட்டிவிட்டான ப்ரொஃபஷன், ஆக்குபேஷன், இதை மட்டும் செஞ்சுட்டு வந்தால் வெற்றி உங்களுக்கு தான். அதில் மாற்று கருத்து அல்ல. என்ன நீங்கள் கும்பிடணும்? கண்டிப்பாக பிள்ளையாரை கும்பிடணும். அதில் இருக்கிற நட்சத்திர அதிபதியே மிக உயர்வானவர் பிள்ளையார் தான். அப்போ விநாயகருடைய காரிய சித்தி மாலை, பந்தம் அகற்றும் அனந்தகுண பிறப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ, சந்தமரை ஆகுமரத்தை எவன்பால் தக வருமோ அந்த இறையாம் கணபதிகை அன்பு கூறு தொழுகின்ற படிச்சுட்டு அடுத்து நீங்கள் நவராத்திரியை கும்பிடுங்க. விநாயகரை படிச்சுட்டு வணங்கிட்டு வழிபாடு பண்ணிட்டு ஒரு சூரத்தை உடங்கிட்டு குலதெய்வத்தை வழிபடுங்க. அப்புறம் நீங்கள் நவராத்திரி சிவராத்திரி என்ன வழிபாடு பண்ணுங்க. எந்த துன்பம் துயரம் வந்தால் வரும், ஆனால் தடை குறையும். வரும், ஆனால் இன்னல் குறையும். வரும், ஆனால் துன்பம் குறையும். முழுமையா போகாது. முழுமையா போன அப்புறம் எங்களை மறந்துடுவீங்கல்ல. முழுமையான போகாது. முழுமையோட என்ன, நம்ம பிரார்த்தனை பண்ண பண்ண அது குறைய ஆரம்பிக்கும். நம்ம பிரார்த்தனை பண்ண பண்ண அது குறைய ஆரம்பிக்கும். அவ்வளவுதான். அதுக்கடுத்து வேற எந்த மாற்றுப்பொழுதும் அல்ல. எனவே தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாசம் ஓரளவுக்கு ஒரு நல்ல மாசமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவு செய்து தனுசு ராசி உங்களுக்கு என்ன வெளிநாட்டுக்கு ரெடி பண்ணுங்க, வெளிநாட்டுக்கு ரெடி பண்ணுங்க. ஆஞ்சநேயரை தயவு செய்து மறந்துடாதீங்க, சொல்ல மறந்துட்டேன். ஆஞ்சநேயரை தயவு செய்து மறந்துடாதீங்க. வெளிநாட்டுக்கு போறதுக்குனாலும் சரி, பாக்கியத்தை கொடுக்கறதாலும் சரி, தடையை நீக்குவதாலும் சரி, அதாவது வீரம் செயல்பாடு செயல்திறன், வீரம் செயல்பாடு செயல்திறன் வெற்றிக்கு உரியவர்.
அதாவது அசோகவனத்துல போய் ராமனை கண்டேன் என்று சீதைகிட்ட போய் சொல்றாரு. உடனே அப்படியே எடுத்து அந்த மாலை எடுத்து கழுத்துல போடுறாங்க சீதா தேவி. அப்படியே எடுத்து போட்ட உடனே என்ன பண்றாங்க, அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. மாலையை போட்ட உடனே அந்த மாலை என்ன மாலை தெரிஞ்சா சொல்லுங்க, இருந்தாலும் நேயர்களுக்கு சொல்லு, வெத்தில மாலை. அப்ப ஆஞ்சநேயருக்கு எதுக்கு வெற்றிலை போடுறோம்னு தெரியுதா? அந்த வெற்றிலை மாலை அங்கே கிடைச்சது வெற்றிலை மாலை, அதை எடுத்து அதனாலதான் ஆஞ்சநேயருக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாலை வெற்றிலை, தோல்வியே இல்லாத மாலை வெற்றிலை. வெற்றிலை மங்களத்துக்குரிய பொருள், இச்சாசக்தி கிரியாசக்தி ஞான சக்திக்குரிய பொருள். வெற்றிலை மாலையை போடுங்க, ஒரு மண்டலம் போடுங்க, என்ன நினைக்கிறதோ அது நடக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல.